நண்பர்களே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாளை நான் எப்படி கடக்கிறேன்னு சொல்லி போக போக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வேலைக்கு போயிட்டுருக்கேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஸ்டமர்ஸ் அதிகமாக இருந்தாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கும் அப்படி தான் இருக்கும். தோசை மாவு கரைக்கிறேன். அது நாங்களே போட்ட மைதா, சாப்பிட நல்லாயிருக்கும். இன்னும் எட்டு நிமிஷம் இருக்குது எல்லோரும் வேலைக்கு வர்றதுக்கு, கடை திறக்க. இப்போ தான் கல் திரி முடித்தேன். சரியான ஆர்டர் இன்றைக்கி. இப்போ தான் உட்காந்துருக்கேன். மணி பன்னெண்டரை. இன்னும் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சப்ளையர் வேலை. இன்னும் வெங்காயம் வெட்ட வேண்டிய வேலை பேலன்ஸ் இருக்குது. வெங்காயம் வெட்டணும்.
எனக்கும் டிரைவிங்னா பிடிக்கும்டா தென்காசி. இந்த வீடியோ அவனும் பார்ப்பான். இதுதான் மைதா. இதுதான் டெய்லி நாங்கள் இந்த பரோட்டாவுக்கு வந்துட்டு பிணையக்கூடிய பாக்ஸ். நாங்கள் ஒரு பத்து கிலோ மட்டும் போடுவோம், மீதி பத்தாவது ரெடிமேட் வாங்கிக்குவோம். இந்த ட்ரோலியை தள்ளும் போதெல்லாம் சுப்பிரமணி சொன்னதுலேருந்து என் சப்ஸ்கிரைபரு இது போல் எனக்கு டிரைவிங் பஸ் டிரைவர் ஆகணும் அப்படி சொன்னது தான் எனக்கு என் மைண்டில் வரும். அப்போ இது தள்ளும் போதெல்லாம் அவன் இப்படி தானே பஸ் ஓட்டுவான் அப்படி சொல்லி தோணும். அவர் தான் ஓனரோட அப்பா. எங்கள் கடையில் வேலை செய்யக்கூடிய டீ மாஸ்டரு மூணு மணிக்கே வந்தான். இங்கே ஒரு பையன், ஒரு பர்மாக்காரன் சப்ளையர் வேலை செய்வான். அவன் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்வான். அவனும் வரல. மூணு எப்பயும் ரெண்டு மணிக்கு வரக்கூடிய டீ மாஸ்டர் அவனும் வரல. அப்போ டீ மாஸ்டர் உள்ளே வந்தால் தான் காலையில் வேலை செய்யக்கூடிய டீ மாஸ்டர் வெளியாகி சப்ளையர் ஆவாங்க. ஆள் இல்லை, சரியான கூட்டம். நானும் இன்னொரு பையன் மட்டும்தான் இருக்கோம். நான் காலையிலேயே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் செஞ்சு டயர்டில் இருக்கிறேன். பார்த்தா அவ்வளோ ஆர்டர் எடுத்து முடித்து ஆன்லைன் ஆர்டர் புக்ஸ் பண்ணி நாசிக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குறதுக்கும் ஆள் இல்லை கஸ்டமருக்கு, வெள்ளை சோறு கொடுக்க. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கரெக்டாக மூணு மணிக்கு கேஷியர் வந்தார். அவன் ஐ மாஸ்டரும் வந்துட்டான். இவர் வெளியாகி சப்ளையராக மாறக்கூடிய ஆள் பாத்ரூம் போயிட்டார். போயிட்டு இருபது நிமிஷம் கழித்து வந்தார். வந்தவர் என்ன தட்டெல்லாம் இப்படியே இருக்குது, யாருமே எடுக்கல டேபிள்னு சொல்லி போய் கேஷியர் அப்போ தான் வராரு. அவரை போய் கோவப்படுத்துகிற மாதிரி ஏற்றி விட்றாரு. அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் எடுக்க மாட்டாங்கங்க, யாருங்க இங்கே வேலை செய்கிறா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சார். நான் என்ன சொன்னேன், எப்படி எடுக்க முடியும், நானும் இன்னொரு பையன் தான் இருக்கிறோம், நாங்கள் தான் சாப்பா சாப்பாடு போட்டு கொடுக்குறோம், ஆன்லைன் ஆர்டர் புக்ஸ் பண்ணுறோம், வரக்கூடிய இவ்வளோ டேபிள் ஃபுல்லாக சா தட்டு இருக்குதுன்னா அவ்வளோ கஸ்டமர் இருந்திருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் நாங்கள் ரெண்டு பேர் தான் வேலை பார்த்துருக்குறோம், ஒரு ஆள் மாற்றி ஒரு ஆள் மாற்றி சாப்பிட போகிறாங்க, ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், நான் மைதா போட வேண்டிய வேலை என்னோடது, அதை விட்டுட்டு நான் வந்து சப்ளையர் வேலை ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவரும் உடனே டென்ஷன் ஆனார். நானும் டென்ஷன் ஆகி கத்துன உடனே அவர் அமைதி ஆகிட்டாப்புல. அப்புறமா வந்தேன். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அப்படியே டீமாக சேர்ந்துக்கிட்டு இன்னொருத்தன் இருக்கிறான் சப்ளையர், அவன் தட்டு பாத்திரமே எடுக்க மாட்டான், ஆர்டர் மட்டும் தான் எடுப்பான். அவனை எல்லாரையும் அப்புறம் இது பண்ணேன், விரட்டி விட்டேன். ஏற்றி விட்றாங்க கேஷியரை போய். அவர் அப்போ தான் வர்றாரு, அவருக்கு தெரியாது, ஏற்றி விட்றாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமையும் வேலை கொண்டுட்டாங்க. நேற்று சப்ளையர் வெளியாகலை, டீ மாஸ்டர் நேற்று தனி டீ மாஸ்டர் லீவுன்னு சொல்லி சப்ளையராக இருக்க வேண்டியவர் உள்ளே இருந்துட்டாப்புல. ஏகப்பட்ட டென்ஷன்ஸ். ஆள் இல்லைன்னா நம்மளால் வேலை பார்க்க முடிய மாட்டேங்குது. நாம் வந்து என்ன சும்மா ரொட்டி காலையில் ரொட்டி வியாபாரம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதை முடிச்சுட்டு சப்ளையர் வேலை பார்க்குறது அப்படியே துருசாக நின்றுக்கிட்டே இருந்தால் எப்படி நடந்துக்கிட்டே இருக்கணும்னா ரொம்ப கஷ்டம் ப்ரோ. சண்டே ஆயிடுச்சு.
வேலை முடிஞ்சிருச்சு. இதுதான் நைட்டு சாப்பாடு. ரூமுக்கு போயிட்டுருக்கேன். நண்பர்களே, வீட்டிலேருந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் வந்துருந்தது வாட்ஸ்அப்பில். அஞ்சே முக்காலுக்கே வந்திருந்தது. அப்படின்னா பிரச்சனைன்னு அர்த்தம். எங்கள் அம்மா மெசேஜ் பண்ணியிருந்தது. எங்கள் அம்மாவுக்கு தான் உடம்பு முடியல, வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொன்னேன்ல. எங்கள் அப்பா இத்தனை நாள் குடிக்காமல் இருந்தார். அதான் சொன்னேன்ல நேற்றே, இது போல் தண்ணி போட்டாப்புல அப்படி சொல்லி. லைவ் கூட நேற்று பண்ண முடியல. மைண்டு எல்லா வகையிலுமே நேற்று லைஃபு வந்துட்டு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நேற்று வாழ்க்கையே நம்ம எல்லாமே ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவும் குடிச்சிட்டாரு. அவர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்துட்டு தனியாக சேவ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தார், சேமிச்சுக்கிட்டு. நான் சொன்னேன், கையில் காசு வச்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா திரும்ப குடிக்க தோணும். அந்த எண்ணம் வரும்போது கையில் காசு வந்துருச்சுன்னா உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அந்த எண்ணத்தை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை எங்கள் அம்மாட்ட சொல்கிறதுக்கு அதெல்லாம் அதை பற்றியே பேச வேண்டாம், அதை பற்றி பேசினாலே கோவப்படுறாரு, குடிக்கிறது அந்த குடி பற்றின விஷயத்தில் பேசினாலே கோவப்படுறாரு, டென்ஷன் ஆகிறாரு, அதை பற்றி பேச வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா சரி என்ன, எனக்கு தானே தெரியும் அந்த பழக்கத்தை பற்றி, அந்த பழக்கத்தோட விளைவு பற்றி. நான் என்ன பண்ண முடியும்? இப்போ அதுலேருந்து ஐயாயிரம் ரூபாய் நம்ம வச்சுருந்தாராம், நாலாயிரரூவா வந்துட்டு ஏடிஎம்மில் எடுத்துட்டாராம். நான் அவருக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுத்துருந்தேன். அந்த செல்லு நாலாயிரரூவா பணம் எல்லாம் போயிருச்சான். நிதானம் இல்லாத போதையான். கூட குடித்தவங்களாம் எல்லாம் எங்கள் ஏரியா அழகுற அவங்க தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்களாம். ஃபுல் போதையான். செல் நாலாயிரரூவா பணமும் இல்லை, கையில் செல்லும் இல்லை. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. கொண்டு வந்து படுத்துருக்காப்புல. நான் எங்கள் அம்மாட்ட சேவா கற்று கத்திட்டேன், கொண்டு போய் மறுவாழ்வு மையத்தில் விட்டுருமா அப்படின்னு. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், நான் இங்கே ரொம்ப கஷ்டப்படுறதுனால கொண்டு போய் விடுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு கம்மியான சம்பளம் சம்பாதிச்சு அதை கொண்டு போய் மறுவாழ்வு மையத்தில் கட்டி ஒருவேளை திரும்ப வெளியே வந்து குடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது? அவர் காலம் போயிருச்சுப்பா, உங்கள் காலத்தில் நீங்கள் நீங்கள் நல்லா இருங்க, அந்த ஆள் அப்படியே இருந்துட்டு போகட்டும், ஒன்றும் பண்ண முடியாது. வே வேஸ்ட்டாக காசு வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், உங்களுக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ணணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. இதில் கொண்டு போய் இதை வேறு விட்டுக்கிட்டு இருந்தோம்னா என்ன பண்ணுறது? அவர் லைஃப் முடிஞ்சிச்சு விடுங்கன்னு சொன்னாலும் வார வாரம் பிரச்சனைகள், வார சம்பளம் தானே, சம்பளம் வாங்க வாங்க தண்ணி போட்டு பிரச்சனை. இப்போது அதை நான் சொன்னேன், இன்றைக்கி செல்லு தொலைஞ்சு போச்சு புதுசாக வாங்கிக்கலாம், காசு தொலைஞ்சு போச்சு புதுசாக சம்பாதிச்சுக்கலாம், அப்பா செத்து போயிட்டா என்ன பண்ணுறது? ஒரு டைம் கொண்டு போய் மறுவாழ்வு மையத்தில் விட்டு முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லை, கொண்டு போய் விடு அப்படி சொல்லி இந்த டைம் தீர்க்கமாக சொல்லி சண்டை போட்டுட்டேன். அதோட இருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எங்கள் அம்மா கொண்டு போய் விடுறதுக்கு பயப்படுறாங்க, காசு போயிடும் அது இதுன்னு. எங்கள் அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லை எங்கள் அப்பா குடியை விடுவாருன்னு சொல்லி.
நண்பர்களே, லைவ் முடிச்சாச்சு. அடுத்து வீட்டுக்கு என்ன செய்தி என்ன நிலவரம்னு சொல்லி ஒரு ஃபோன் அடித்து பேசிட்டு இப்போ சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் குடி இல்லாமல் கடந்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் முடிஞ்சிருச்சு. மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி தொடர்ந்து பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்.